மறை உடை தோல் உடை மறை உடை தோல் உடை மறை உடை தோல் உடை மறை உடை தோல் உடை வார் சடை மேல் வளரும் மறை உடை தோல் உடை வார் சடை மேல் வளரும் மறை உடை தோலுடை வார் சடை மேல் வளரும் பிறை உடை வளரும் பிறை உடை சடைமேல் வளரும் பிறை உடை பார் சடைமேல் வளரும் பிறை உடை பிங்கனே பிறை உடை.
அரகரமாதேவா என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம சிவாபியா நயுவனாபியாம் பரஸ்பராசிஷ்ட வகுத்தராபியாம் நாகேந்திர கன்யா விஷகேரணாபியாம் நமோ நம சங்கர பார்வதிபியாம் மங்களாம்பிகா சமேத நித்ய சுந்தரேஸ்வர திருநெடுங்களநாத சுவாமி நேனமா. சுவாமி சுயம்புலிங்கம் சென்றளம கொஞ்சம் நவந்திருக்கும். அம்பாளுக்கு இடம் விட்டதாக ஐதீகம். சுவாமி பெயர் திருநெடுங்களநாதர் நித்ய சுந்தரேஸ்வரர். அம்பாள் பெயர் ஒப்பிலா நாயகி மங்களாம்பிகை. தீர்த்தம் சுந்தர தீர்த்தம், அகத்தியர் தீர்த்தம். சுவாமி வந்து அந்த பழமையான சிவாலயம். சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான கோயில். சுவாமி வந்து சுயம்புலிங்கம், சென்றாலுமே கொஞ்சம் நவுந்திருக்கும். அம்பாளுக்கு இடம் விட்டதாக ஐதீகம். எல்லா கோயிலும் பார்த்தா சிவன் வந்து மத்தியத்தில் இருப்பார். இது சுவாமி கொஞ்சம் நவுந்திருப்பார். அம்பாளுக்கு இடம் விட்டதாக ஐதீகம். மூலஸ்தானத்தில் எல்லா கோயிலும் பார்த்தா சிவனுக்கு மேலே ஒரு கோபுரம் தான் இருக்கும். இங்கே 2 கோபுரம், சுவாமிக்கு ஒரு கோபுரம், அம்பாளுக்கு ஒரு கோபுரமாக ஐதீகம். அந்த காலத்து சிற்ப ஒன்று இருக்குது நாலூர் பக்கத்தில். அதுக்கு வந்து கல்யாணம் ஆகாதவங்க ராகு காலத்தில் வரலி மஞ்சள் இடித்து சப்தகன்னியில் உள்ள வராய் அம்மனுக்கு அபிஷேகம் செய்தால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்ற ஐதீகம். தட்சிணாமூர்த்தி யோகாசனத்தில் இருக்கார். மித்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இடது கையில் புஸ்தகம் ருத்ராட்ச மாலை வச்சிருப்பார். இங்கே அக்னி ஜுவாலை நெருப்பே வச்சிருக்கார். முருகப்பெருமானுக்கு அரிணா திருப்புகழ் பாடியிருக்கார். எல்லா கோயிலும் பார்த்தா சிவன் கோயிலில் பெருமாள் இருக்காது, இந்த கோயிலில் பெருமாள் இருக்குது. ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள். பக்கத்திலே மாந்தன் குளிகை ஜேஷ்டாதேவி உள்ளது. அந்த காலத்தில் ஜலமே இல்லாமல் அகத்தியர் வந்து கை வச்சு ஜலம் வந்ததாக ஐதீகம். அகத்தியர் பிரதிஷ்டை பண்ண லிங்கம், பக்கத்தில் அகத்தியர் தீர்த்தம். நவகிரகம் வந்து எல்லாமே சூரியனை பார்த்துருக்கு. மித்த கோயில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்க பார்த்துருக்கு. இங்கே இருக்க நடுவில் சூரியனை பார்த்து எல்லா நவகிரகமும் இருக்குது. காலபைரவர் க்ஷேத்திரபைரவர் 2 பேரும் இருக்குது. காலபைரவர் காலையும் சர்ப்பம் கையிலையும் சர்ப்பம். சர்ப்பதோஷம் உள்ளவங்க காலபைரவர் வழிபட்டு போனால் சர்ப்பதோஷம் நிவர்த்தியாகும் ஐதீகம். அம்பாள் உள்ள அருவமாக இருக்கிறப்ப ஐதீகம். அதனால தான் விரிப்பிலாரத்தில் அம்பாள் இருக்குது. இது திருச்சி பக்கத்தில், திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகிற வழியில் துவாக்குடி, துவாக்குடியிலேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருநெடுங்களம். துவாக்குடி திருச்சி 15. சிவா திருச்சிற்றம்பலம்.
ஓகே.
நாலூர் ஒருவரான திருஞான சம்பந்தரார் இடர்களையும் பதிகம் பாடல் பெற்ற தலம். சிவா திருச்சிற்றம்பலம். மறைவுடையாய் தோளுடையாய் வார்சடமேல் வளரும் பிறையுடையார் பிங்ககனே என்று உன்னை பேசினல்லார் குறைவுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. இடர்களையும் பதிகம் பாடல் பெற்ற தலம்.
உடையார் இடர்களை நெடுங்களம் மேயவ நீரை உடையார் இடர்களை நேடும்.